Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். மீதியானியர்களுக்கு பயந்து போய் இருந்த இஸ்ரவேலர்கள் மத்தியில் கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். கிதியோன், நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேன் என்றபோது கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்றார். ஆம், மீதியானியருக்கு பயந்து போய் இருந்த கிதியோனுக்கு பயம் நீங்கி சமாதானம் கிடைத்ததால் அவன் சத்துருக்களை ஜெயித்தான். சவுலுக்கும் தன் சொந்த பிள்ளைகளுக்கும் சத்துருக்களுக்கும் துரோகிகளுக்கும் பயந்து ஓடி ஒளிந்த தாவீதோடு கூட கர்த்தர் இருந்து அவனுக்கு சமாதானம் கொடுத்ததால் தான் தாவீது சவுலுக்கும் தன்னை விரட்டிய தன் பிள்ளைகளுக்கும் தப்பி சத்துருக்களை ஜெயித்து துரோகிகளை முறியடித்து கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுத்தார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று தாவீது சொன்னார். என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக சொன்ன கர்த்தர் துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்றும் சொல்கிறார். தன்னால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடையவர்களுக்கு சமாதானம் கொடுத்த கர்த்தர் இந்த பூமிக்கு சமாதான பிரபுவை, சமாதான தேவனை அனுப்பி வைத்தார். ஆம், சமாதான பிரபு, சமாதான தேவன் என்று அழைக்கப்பட்ட தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்தார் கர்த்தர். அவர் தாம் காட்டி கொடுக்கப்படும் இரவுக்கு முன்பு தன்னுடைய சீசர்களுடன் போஜன பந்தி இருக்கையில், அதாவது தான் சிலுவையில் ஒப்பு கொடுக்கும் முன்பாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்றார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களோட கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். எனவே சமாதானத்தை தருகிறவர், கொடுக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் அவருடைய குமாரனாகிய உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவருமே. ஆகையால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையில், வேலையில், தொழிலில், குடும்பத்தில், பொருளாதார சூழ்நிலையில் சமாதானம் இல்லை என்று வேதனையோடு, துன்பத்தோடு, கவலையோடு சமாதானத்தை நாடி தேடி ஊர் ஊராக மனிதர்கள் மனிதர்களாக அங்கு கிடைக்கும், இங்கு கிடைக்கும், கையினால் செய்யப்பட்ட மனிதர்களால் உருவாக்கப்பட்டவைகளால் கிடைக்கும் என்று சுற்றி திரியாமல் தேடி அலைந்து கஷ்டப்படாமல் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரிடமே இந்த சமாதானம் உண்டு என்று அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்தோமானால் அவர் விட்டு சென்ற, நமக்கு கொடுத்து சென்ற அந்த சமாதானம் நம்மோடு கூட இப்பொழுதும் எப்போதும் சதா காலமும் நம் கூடவே இருக்கும். நம்மோடு கூட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இருக்கும் இடத்தில் சமாதானம் இருக்கும். சமாதானம் இருக்கும் இடத்தில் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருக்கும் இடத்தில் ஆசீர்வாதம் நிச்சயமாய் இருக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உலகம் தரக்கூடாத சமாதானத்தை எங்களுக்கு கொடுத்து சென்ற, வைத்து சென்ற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கள் மத்தியில் உலாவி எங்களோடு கூடவே இருந்தால் நீர் எங்கள் மேல் வைத்த கொடுத்த சமாதானமும் எங்களுக்குள் நிலைவரமாய் இருக்கும். எனவே சமாதானத்தை தேடி அங்கும் இங்கும் அலையாமல் உமக்குள் நீர் கொடுக்கிற சமாதானத்தை நாங்கள் பெற்று சந்தோஷமாக ஆசீர்வாதமாக உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்மை விசுவாசித்து உம்மோடு கூட வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.